அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். ஜினார் சுயதொழில் கல்வி பயிற்சி மையத்தில் மற்றொரு செயற்பாடாக இலவச தையல் பயிற்சி வகுப்புகள், இலவச கேக் பயிற்சி வகுப்புகள் புதிதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. தற்போது வீடுகளில் கல்வி கற்று கல்வியை முடித்து இருக்கும் பெண்களுக்கும் மற்றும் கல்வியை இடைநிறுத்தி வீடுகளில் இருக்கும் பெண்களுக்குமான ஒரு சுயதொழில் கல்வி மற்றும் சுயதொழில் பயிற்சியினை வழங்கி ஒவ்வொரு பெண்களும் அவர்களுடைய விடியல் அவருடைய கைகளில் என்பதை உணர்த்தி ஒவ்வொருவருக்கும் சுயதொழில் பயிற்சிகளை வழங்கி சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக மாற்றும் ஒரு செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளேன். அதனால் ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய சுயதொழிலை மாத்திரமில்லாமல் சுயதொழில் கல்வியையும் கற்று ஒவ்வொருவரும் இந்த நாட்டில் அனைவரும் வியந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு சுயதொழில் செய்யும் முதலாளிகளாக மாற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தற்போது புதிதாக இலவச தையல் பயிற்சி வகுப்புகள், இலவச கேக் பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதில் பயில உள்ள மாணவர்கள், பயில விரும்பும் மாணவர்கள் என்னுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.